1930 இந்திய தேசம் முழுவதும் அந்நியர்கள் ஆட்சி செய்த காலம் அது. வெறும் 400 துப்பாக்கிகளை கொண்டு 40,000த்திற்கும் மேலான இந்தியர்களை அடிமைப்படுத்திய பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கொடுங்கோல் ஆட்சி அது. மக்களின் உள்ளமெங்கும் புரட்சி வேட்கை ஊறி போன நேரம் அது. புரட்சி மிகு இளைஞர்கள் அனைவரும் சாலையெங்கும் கையில் கொடியுடன் போராடிய வசந்த காலம் அது. பிரிட்டிஷ் அதிகாரிகளோ துளியும் இரக்கமின்றி நம் மண்ணின் மாந்தர்களை கொன்று குவித்த நேரம் அது. வெள்ளையர்கள் அடிமைப்படுத்திய கருப்பு காலம் அது. கட்டுக்கடங்காத காற்றைப் போல, மடை திறந்த காட்டாற்று வெள்ளம் போல தன் தாய்நாட்டிற்காக உறவை மறந்து, சொத்தை மறந்து, சொந்தம் துறந்து தன் உயிரை ஈந்த ஒரு மாவீரனின் வீர வரலாறைத்தான் இங்கே காணப்போகிறோம். அவர் வேறும் யாருமில்லை, நம் குமாரசாமிதானது. வறுமையின் காரணமாக 10 வயதில் பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு 27 வயதில் தன் தாய்நாட்டிற்காக உயிரை விட்டவர் திருப்பூர் குமரன் அவர்கள். அவன் உயிரைத்தான் விட்டானே தவிர கையில் பிடித்த கொடியை விடவில்லை. போராடத் துடிக்கும் வீர மனம் இது, போராடத் துடிக்கும் வீர மனம் இது, உயிரை விலை சொல்லாத தீர்மானம் அது, உயிரை விலை சொல்லாத தீர்மானம் அது. ஒரு மனிதன் மாறுகிறான், ஒரு மனிதன் மாறுகிறான், ஒரு தேசத்தின் சிந்தனையாக, ஒரு தேசத்தின் எழுச்சியாக, தீப்பொறியாக. இதுவே இந்த நாடகத்தின் தொடக்கம்.
தாங்கள் கூறியது உண்மைதான். இந்த திருப்பூர் மிகவும் அழகாக இருக்கிறது.
சரியாக சொன்னாய் ராமாயி.
தாங்கள் கூறியது போல இந்த திருப்பூர் நம் வாழ்க்கையை மாற்றும் பெரிய திருப்புமுனையாக இருக்கும் என்று நம்புகிறேன். நாம் சென்னிமலையில் பட்ட கஷ்டத்திற்கு இந்த திருப்பூர் ஒரு பதிலாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
அட நவருங்கப்பா, நடு சாலையில நின்று உலாத்திக்கிட்டு இருக்கீங்க. மனுஷ மக்கள்லாம் போக வேண்டாமா?
மன்னித்து விடுங்கள் ஐயா, நான் கவனிக்கவில்லை.
சரி சரி விடுங்கப்பா. உங்களை எல்லாம் பார்த்தால் ஏதோ ஊருக்கு புதுசு போல் தெரிகிறது.
ஆமாம் ஐயா, எனது பெயர் நாச்சிமுத்து. இது எனது மகன் குமரன், அது அவனது மனைவி ராமாயி.
என்னப்பா பொழப்ப தேடி வந்தீங்களா?
ஆமாங்க ஐயா.
நானும் உங்களை போல் தான்ப்பா. என் சொந்த ஊரை விட்டு விட்டு இங்கு பொழப்ப தேடி வந்தேன். நான் மட்டும் அல்ல, இந்த ஊரில் உள்ள பாதி பயல்கள் அப்படி வந்தவர்கள் தான்.
என்னையா சொல்றீங்க? அப்ப இந்த திருப்பூர்ல அவ்வளவு பணம் புழங்குதா?
என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க? தமிழ்நாட்டோட முதுகெலும்பே திருப்பூர் தானே. இந்தியா முழுக்க நெசவு தொழிலில் தனிச்சு நிற்பது நம் திருப்பூர் தான். ஒரு வேடிக்கையான விஷயம் சொல்லட்டா, நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் வெள்ளைக்காரனுக்கே உடுத்தும் ஆடைகள் எல்லாம் இங்குதான் நெய்யப்படுகிறது. நெசவு தொழில் மட்டும் அல்ல, தனிகர் இல்லா விவசாயத்திலும் கூட நம் ஊர் தான் இரண்டு கை ஓங்கி இருக்கிறது.
ஐயையோ, இவர்களா? வாங்கள் புறப்படுவோம். இதற்கு மேல் இங்கு வேண்டாம். என்னடா இன்னும் எதுவும் ஆகவில்லையே என்று நினைத்தேன். வாங்கள் வாங்கள்.
ஏன், என்ன ஆயிற்று?
அதுவா, திருப்பூரில் எந்த அளவுக்கு வியாபாரம் அதிகமோ அதற்கும் மேல் விடுதலைக்காக போராடும் வீரர்கள் இங்கு அதிகம்.
இங்க பாருங்க திருப்பூர் மக்களே, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அந்த வெளிநாட்டு நாயங்க நம்மள அடக்க போறாங்க? நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் அடங்கி போவோம்? நம்ம அடங்கி போறனாலதான் அந்த அந்நிய நாயங்க ஆணவத்துல ஆடுறாங்க.
வடக்கு நாட்டுல நேதாஜி ஐயா கூடவும் அண்ணல் காந்தியடிகள் கூடவும் மக்கள் விடுதலை தான் முக்கியம்னு போராடுறாங்க. ஆனா வீரத்தின் சாட்சியா நம்ம தமிழ்நாட்டுல எல்லாரும் பயந்தாங்குழியா இருக்கோமே.
பொறுத்தது போதும், பொங்கி எழுவோம்.
பொங்கி எழுவோம், பொங்கி எழுவோம்.
ஏய் மடையர்களே, உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதாடா? ஒழுங்கு மரியாதை உங்க வீண் பேச்சையும் வெட்டி போராட்டத்தை நிறுத்திட்டு கடையை கட்டுங்கடா.
எங்களை மாதிரி தேசப்பட்டுள்ள தேசியர்கள் பேச்செல்லாம் அப்படிதான் இருக்கும் உங்களுக்கு.
உங்களுக்கு கடைசி வாய்ப்பு ஒண்ணு கொடுக்குறேன், அதுக்குள்ள கிளம்புங்க, இல்ல அவ்வளவுதான்.
உன்னை போல வெள்ளக்காரனுக்கு வாலாட்டுற நாயை பார்த்து வெட்டி பயவனா பயப்படுவான், நாங்க இல்ல.
என்னடா சொன்ன?
அந்நிய நாயை வெளியேறுன்னு சொன்னேன்.
குமரா, எங்கே சென்று கொண்டிருக்கிறாய்?
அப்பா, அங்கே ஏதோ போராட்டம் நடப்பது போல் தெரிகிறதப்பா.
நாட்டின் பிரச்சனையை பார்க்கும் அளவிற்கு நாம் நிலைமை இல்லை. வா, வீட்டிற்கு செல்வோம்.
ஆனால் அப்பா, நாட்டின் பிரச்சனையும் நமக்கு முக்கியம் தானேப்பா.
எதிர்த்து பேசாதே, வா வீட்டிற்கு.
ஆனால் அப்பா, அப்பா. காட்சி 2. போராட்டத்தின் போது உதவி செய்யவும் முடியாமல் தனது தந்தையின் பேச்சையும் மீற முடியாமல் அமைதியாக வந்ததின் காரணத்தினால் வருத்தமடைந்த குமரன் தனது தந்தையுடனும் மனைவியுடனும் உரையாடுதல். அப்பா, நீங்க என்ன அப்படி இழுத்துட்டு வந்துருக்க கூடாதுப்பா. எனக்கு ஒரே வருத்தமா போச்சு. நீங்க என்ன போக விட்டுருக்கணும்.
குமரா, என்னப்பா பேசுற? நமக்கு நம்ம வீடு தான்ப்பா முக்கியம்.
அவங்க யாருக்காகப்பா போராடுறாங்க? அவங்களுக்காக இல்லையே, நமக்காக தானே போராடுறாங்க.
இதெல்லாம் பத்தி உனக்கு சொன்னா புரியாது, நீ சின்ன பையன், நான் சொல்றது மட்டும் கேளு.
இப்படியே எல்லாரும் நினைச்சா பஞ்சாப்ல நடந்த மாதிரி ஜாலியன் வாலாபாக் நம்ம ஊர்லயே நடக்காதுன்னு என்னப்பா நிச்சயம்?
தம்பி, உன்ன மாதிரி நானும் தான் சின்ன வயசுல போராட்டம் அந்த மாதிரி சுத்திட்டு இருந்தேன். ஆனா இப்போ குழந்தை குட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் மாறிட்டேன். நீ அந்த மாதிரி மாறிடு.
இப்படி எல்லாம் காந்தியடிகள் எண்ணி இருந்தா நம்ம நாட்டுக்கு என்னப்பா நடந்திருக்கும்?
நீ எடுத்துக்காட்டா சொல்ற காந்தியே 40 வயசுலதான் போராட்டத்துக்கு வந்தார். ஆனா நீ 19 வயசுலயே போராட்டத்துக்கு போறேன்னு வந்து நிக்கிற.
அப்பா, 4 வயது சிறுவன் கூட நாட்டின் நிலைமையை அறிந்துவிட்டால் கையில் கொடியுடன் போராட செல்வான். வயது முக்கியமில்லை அப்பா, வரலாறும் விடுதலையும் தான் இங்கு முக்கியம்.
நம்ம இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்ற குரல் நம்ம காதுக்குள்ள ஒலிச்சுக்கிட்டே இருக்கே.
இல்லை ராமாயி, இந்த வந்தே மாதரம் வெறும் முழக்கம் இல்லை, நமது நாட்டின் புரட்சியின் அடையாளம். இதுதான் விடுதலையின் கர்ஜனை.
என்னமோப்பா, நீ வேலைக்கு போற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்ல, விசாரிச்சுட்டு தானே?
இல்லை அப்பா, கவலை கொள்ளாதீர்கள், அனைத்தும் சரியாகவே உள்ளது.
சரிப்பா, பார்த்து வேலைக்கு சென்று வா.
காட்சி 3. குமரன் முதன் முதலில் தொழிற்சாலைக்கு செல்லுதல். செல்லும் வழியில் பிரிட்டிஷ் காவலாளிகள் அவனை கண்டிக்கின்றார்கள். மற்றும் போராட்டக்காரர்களுடன் இணைந்து தேசபந்து இளைஞரணி பேரவையில் கலந்து கொள்ளுதல்.
யார் அவன்? புதியவன் போல் இருக்கிறானே.
இதோ நான் பார்க்கிறேன். டேய் தம்பி, இங்க வா.
சொல்லுங்க ஐயா.
இந்த ஊருக்கு புதுசா?
ஆமாம் ஐயா.
அதான் உன் உடையை பார்த்தாலே தெரிகிறதே.
ஏன் இந்த உடைக்கு என்ன? இதுதான் நம் நாட்டின் பாரம்பரிய உடையாயிற்றே.
பாரம்பரியமோ பணியாரமோ அதெல்லாம் நீ இது போல உடைய உடுத்தினா எங்க பிரிட்டிஷ் அரசாங்க சட்டப்படி தப்பு. மீறினால் ஜெயில தான் இருக்க வேண்டும்.
ஊருக்கு புதுசுன்னு மன்னிச்சு விடுறேன், நாளைக்கெல்லாம் இப்படி வரக்கூடாது.
போங்க போங்க, அவன் என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு போங்க, நம்ம நாடு விடுதலை அடைஞ்சிரும்.
இன்னைக்கு உடையில கை வைப்பான், நாளைக்கு நம்ம சாப்பாடுல கை வைப்பான், அடுத்து நம்ம உரிமையிலேயும் கை வைப்பான், வாயில அடிச்சு வயிற்றுல அடிச்சு கடைசி நம்ம வாழ்க்கையிலேயும் அடிப்பான். ஆனா நீங்க மட்டும் இதெல்லாம் கேட்டும் கேட்காத மாதிரி தலையை தொங்க போட்டே போங்க.
தோழரே, நேற்று நீங்கள் தானே போராட்டம் பண்ணியிருந்தீர்கள்.
ஓஹோ, வேடிக்கை பார்த்தீங்களோ? நம்ம ஊர்ல வேடிக்கை பார்க்க தான் ஆள் இருக்கு, கூடன்னு போராட ஆட்கள் குறைவு. என்ன செய்வது, எல்லாருக்கும் பயம்.
பயமில்லை தோழரே, தற்காப்பு. தன் குடும்பத்திற்கு எதுவும் ஆகக்கூடாதுன்ற தற்காப்பு.
தற்காப்பா? சுயநலம். தனக்கு எது ஆகக்கூடாது வேண்டும் என்று சுயநலம்.
ஓஹோ, சரி. இப்ப நீங்க என்ன பண்ணீங்க? இத்தனை நாள் எத்தனையோ கூட்டம் போட்டிருப்பீங்க, எத்தனையோ போராட்டம் நடத்திருப்பீங்க, ஏன் என்ன முடியாத அளவுக்கு தடியடி வாங்கியிருப்பீங்க. ஏதாவது மாறுச்சா? இல்லையே. அவமானமும் தடியடியும் போராட்டமும் தானே வந்துச்சு.
சரி, அப்போ நீங்களே ஒரு நல்ல யோசனை சொல்லுங்களேன்.
காத்திருக்கணும்.
நீங்க பேசின பேச்சுக்கு நான் கூட ஏதோ மனித வெடிகுண்டோ இல்ல தீப்பந்தமோன்னு நினைச்சேன்.
இல்ல, வாய்ப்புக்காக காத்திருக்கணும் தோழரே.
திருப்பூர் மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நாளை தேசப்பற்று இளைஞரணி பொதுக்கூட்டம் நடக்க இருப்பதால் கலந்து கொள்பவர் கலந்து கொள்ளலாம்.
காட்சி 4. குமரன் தன் தோழர்களுக்கு அகிம்சையின் முக்கியத்துவத்தை பற்றி கூறுதல் மற்றும் குமரனின் எழுச்சி.
நண்பர்களே, தொண்டர்களே, சகோதரர்களே, போதுமடா உங்கள் போராட்டம் எல்லாம். நாளுக்கு நாள் நம் கட்சி கூட்டத்திலிருந்து ஒவ்வொருத்தன் குறைந்து விட்டேதான் போகிறான். நம் வேண்டும் விடுதலை, வந்தே மாதரம்னு காதுகிளியே கத்துறோம். ஆனா காவலர்கள் நம்ம ஆளுங்களை சுட்டு போட்டுட்டு தான் போறாங்க. ஆனால் இனி இது இங்கு நடக்காது. நான் நேற்று வரை பிரிட்டிஷ் சற்றாரிடம் பேசி அவர்களிடம் தாழ்மையுடன் ஒரு கோரிக்கை வைத்தேன். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். கலங்கரங்களில் இருந்து நம் கூட்டணியை மட்டும் ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்.
தலைவரே, அது எப்படி தலைவரே நம்ம கூட்டத்தில் மட்டும் அடிக்காம விடுவாங்க?
இருங்கப்பா, அதற்கும் ஒரு திட்டம் இருக்கிறது. இதுதான் நமது கூட்டத்தின் அடையாளம். என் சகோதரர்களே, நீங்கள் அனைவரும் இந்த ஆடையை அணிந்து கொண்டு போராடினால் காவலர்கள் இது என்னுடைய கூட்டம்னு அடையாளம் பார்த்து விட்டு விடுவார்கள். இனி நம் கூட்டத்திலிருந்து யாரும் உயிரிழக்க தேவையில்லை. பாதுகாப்புடன் போராடுவோம் நண்பர்களே. அனைவரும் வரிசையில் வந்து ஆடையை வாங்கிக் கொள்ளுங்கள். யாருக்காவது ஏதும் ஆட்சேபனை இருக்கிறதா?
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
இங்கு வா தம்பி, உனக்கு என்ன சந்தேகம் என்று கூறு. வா.
ஆச்சி முத்து பையனாச்சு, இவனுக்கு என்ன இங்க வேலை? இவங்க அப்பன்ட்டு அதை சொல்லியே ஆகணுமே.
ஐயா, நாங்க போராடுறதுக்கு காரணமே எங்க உரிமைகள் பறிபோனதுக்கு தான், எங்களுடைய உடைமைகள் அபகரிக்கப்பட்டதுக்கு தான். ஆனா நீங்க சொல்றத பார்த்தா விடுதலைக்காகவும் உரிமைகளுக்காகவும் போராடுற மாதிரி இல்லையே.
தம்பி, என்னப்பா சொல்லுற?
நாங்க விடுதலை போராளிகள் ஐயா. எங்களை அடையாளப்படுத்துறதே நாங்க போடுற தேசிய உடைகள் தான். ஆனா நீங்களோ அது இல்லாம போராடணும்னு சொல்றீங்க. எங்களால் நெய்த துணியை உடுத்த எங்களுக்கே உரிமை இல்லை என்று சொல்கிறீர்களே, அதை சொன்னேன்.
தம்பி, இது உங்கள் உயிருக்காக சர்க்காரிடம் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்ட கோரிக்கையாகும் அப்பா.
எங்களின் உயிருக்காகவா இல்லை தங்களின் நலனுக்காகவா ஐயா? தொண்டர்களின் கோரிக்கையை ஏற்று மக்களுக்காக உயிரை துச்சமாக எண்ணி போராடி அவர்களுக்கு விடுதலை தருவதே நல்ல தலைவன். அதை விட்டு விட்டு விடுதலை என்ற பெயரில் எதிராளியிடம் விலை போவது இல்லை. நீங்கள் செய்யறதே துரோகம். இதுல எங்களையும் போல் உள்ளவர்களையும் நீங்கள் நாட்டுக்காக துரோகம் செய்ய வைக்கிறீர்கள். இது நியாயமா?
தம்பி, வார்த்தையை அளந்து பேசு.
அது மட்டுமில்லை, தலைவன் என்பவன் வேற்றுமை இல்லாமல் அனைவரையும் சமமாக எண்ண வேண்டும். தாங்கள் தான் வேற்றுமையையே ஒற்றுமையாக வைத்துக் கொண்டீர்களே. இப்படி இருப்பவன் தலைவனாக மட்டுமில்லை, மனிதனாக இருப்பவர் கூட அருகதை இல்லை.
தம்பி, உன் வாயை மூடு.
எங்களுக்கு எதிராளியை பார்த்து கூட பயம் இல்லை ஐயா. உங்களை போல் எட்டப்பனை பார்த்துதான் பயமாக உள்ளது.
வாயை மூடுடா மடையா.
வெளியே போடா.
எட்டப்பனே வெளியே போடா.
வெளியேறு,
தோழர்களே, நிப்பாட்டுங்கள், வன்முறை வேண்டாம்.
வெளியேறு. நீங்க தானே தோழரே சொன்னீங்க, இது போல எட்டப்பவர்கள் இருப்பது நம்ம நாட்டுக்கே பாவம் என்று. அப்போ கடைசி வரைக்கும் அமைதியா நின்று அடி வாங்க சொல்றீங்களா? விடுதலைக்காக அவங்கிட்ட போய் பிச்சை எடுக்க சொல்றீங்களா? நம்ம நாட்டுக்கு வந்து நமக்கே தடை போட்டான், அதுக்கு கெஞ்சினோம். அடுத்து நம்ம உற்பத்தி பண்ற பொருளுக்கு அவன் வரி விதிச்சான், அதுக்கும் கெஞ்சினோம். முதலில் வாழ்வாதாரத்துக்காக கெஞ்சினோம், இப்பொழுது வாழ்க்கைக்காக கெஞ்சினோம். இப்படி கெஞ்சி கெஞ்சி போறதால அவன் மிஞ்சி மிஞ்சி போறான்.
சரியாக சொன்னீங்க. சொந்த நாட்டிற்கு எதிராக விலை போகும் இவனைப் போல் துரோகிகளை எல்லாம் சும்மா விடக்கூடாது. அடிச்சு கொல்லணும்.
வன்முறை நம்ம வழியில தோழரே.
போதும், அடி வாங்கினதெல்லாம் போதும். இனி நம்ம அடிக்க ஆரம்பிப்போம். இவன மாதிரி ஆளுங்களுக்கு நேதாஜி வழிதான் சரி. அமைதியா இருக்க இருக்கத்தான் ஆடிக்கிட்டே போறாங்க. அமைதியா அடக்காத்து வச்சதெல்லாம் நிப்பாட்டுவோம், திரும்பி அடிப்போம்.
நீங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு சரின்னு போடும். இப்ப நீங்க இவனை திருப்பி அடிச்சீங்கன்னா உங்களுக்கும் அவனுக்கும் வேறுபாடு இல்லாம போயிரும். நாமெல்லாம் காந்திய வழியில் கடைசி வரை போராடுற அகிம்சைக்காரர்கள். கத்திக்கு பதிலாக புத்தியையும் பகுத்தறிவும் திட்டுவோம். தடிக்கு பதிலாக கொடியை பிடிப்போம். வந்தே மாதரம் தான் நமது ஆயுதம். அதை வீசுவோம்.
அடே காவலாளி, அவனுங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, பாத்துக்கிட்டு இருக்க. சார்ஜ்!
C5 Kumaran விடுதலையின் முக்கியத்துவத்தையும் நாட்டின் நிலைமையும் தனது போராட்ட உணர்வையும் பற்றி தன் குடும்பத்தினரிடம் எடுத்துரைத்தல்.
தோல்வி கண்டு துவளாத, வெற்றி கண்டு மகிழாத மனம் கொடுத்த அன்பு முருகன், நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போகச் செய்த எனையாளும் செந்தில் குமரன்.
இணையாளும் செந்தில் குமரன். கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தா உன் கருணை அன்றோ. நான் எல்லாம் இழந்த பின்பும் ஜீவன் இருப்பதற்கு வேலா உன் அருளன்றோ, வேலா உன் அருளன்றோ. கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடி செல்லும் மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உன்னை தெரிந்தபடி திருப்புகழை பாடி வந்தும்.
உங்கள் பையன் போராட்டத்துக்கு சென்று விட்டான், தங்களுக்கு தெரியுமா?
என்னையா சொல்கிறீர்கள்? எனது பையனா? வாய்ப்பில்லையே.
ஆமான் ஐயா, தங்கள் பையன்தான் வந்து கொண்டிருக்கிறான், பாருங்கள்.
சரி, நான் அவனிடமே கேட்கிறேன். குமரா, இரண்டு நாள் எங்கே சென்றாய்? உன்னை பற்றி ஊரில் என்னென்னமோ சொல்கிறார்களே, நீ போராட்டத்துக்கு செல்வதாக சொல்கிறார்களே. இப்படி அமைதியாக இருந்தால் யாருக்கு என்ன தெரியும்? வாயை திறந்து பேசு குமரா. குமரா, நீ அமைதியாக இருந்தால் யாருக்கும் எதுவும் தெளிவாக புரியாது. வாயை திறந்து பேசு.
என்னப்பா சொல்ல? உங்க மகன் நாட்டோட விடுதலைக்காக போராட போனானே அதை சொல்லவா? இல்ல நாட்டுக்காக போராடினது குற்றம்னு நாடோடியாக்க பார்த்தாங்களே அதை சொல்லவா?
என்னப்பா சொல்ற? அப்ப நான் காதால கேட்ட எல்லாமே உண்மையாப்பா?
உண்மைதானப்பா. இந்த மண்ணுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் உங்க பையன் அவனோட சக போராளிகளோட சேர்ந்து போராட்டத்துக்கு போனான்ப்பா.
மகனே, அப்போ நாடுதான் முக்கியம்ட்டு வீடை மறந்துட்டியா? இந்த வீடு உனக்கு முக்கியம் இல்லையா?
இல்லப்பா, ஒரு கணம் மகனாகவும் மறுகணம் கணவனாகவும் என் மனம் தடுமாறியது. ஆனால் எப்போது மறுகணமே இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் என்னோட குடும்பம் தான் சொன்னேனோ அந்த பேச்செல்லாம் நின்னு போச்சு.
மகனே, நீ சொல்வது அனைத்தும் சரிதான். ஆனால்
ஆனால் பயப்படுறீங்களப்பா? என் அப்பாவுக்கு பயமா? இல்லை. அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானிடந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. தண்ணிக்குள்ள நிக்க வச்சு சொல்லி கொடுத்தீங்களேப்பா, மறந்துட்டீங்களா? நான் இப்படி மாறினதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தானப்பா. சின்ன வயசுல இருந்து விடுதலை கதையும் பாரதியார் கவிதையும் ஊட்டி ஊட்டி வளர்த்தீங்களேப்பா. இப்ப எங்க போச்சு அந்த வீரம்?
குமரா,
பயம். உங்க பையனுக்கு எதுவும் ஆகிவிடுமோன்னு பயம். உங்க பையன் இறந்து விடுவானோன்னு பயம். நேத்து எனக்கு விடுதலை போராட்டத்தை பத்தி கதையா சொன்னீங்க, நாளைக்கு என் பையனுக்கு அதே கதையை சொல்வீங்க. இன்னும் எத்தனை நாளைக்குப்பா இந்த கதையை சொல்லி காலத்தை போக்குறது? யாராவது அந்த கதையை நிஜமாக்கி காட்டணும்ல, யாராவது சாதிச்சு காட்டணும்ல. ஆனா உங்க பையன் அந்த பணியை செய்யறா, நீங்க பெருமைப்படணும்ப்பா.
நாட்டையும் நாட்டு மக்களையும் பற்றி சிந்திக்கும் தாங்கள் தங்களையே நம்பி வந்த என்னை எண்ணி ஒரு கணம் ஒரு நொடியாவது சிந்தித்து பார்த்தீர்களா? தாங்கள் போராட்ட களத்திற்கு சென்று அங்கு தங்களுக்கு ஏதேனும் ஆகிவிட்டால்?
ஆனால் ஆகிவிடட்டும் ராமாயி. என் தாயின் கரங்கள் இரும்பு சங்கிலியால் பூட்டி கிடக்கும் பொழுது நான் மட்டும் எப்படி சந்தோஷமாக சுற்றி உலவ முடியும்? என் தாயும் என் தாய் நாடும் வெவ்வேறா? தாய்க்காக உயிரை கொடுக்கலாம் என்று தாய் நாட்டுக்காக உயிரை கொடுக்கலாம், தவறில்லை. ஆனால் கவலைப்படாதீர்கள், உங்கள் பையன் இருந்தால் வெறும் பேச்சு பொருளாக போக மாட்டேன், தீப்பொறியாக மாறுவேன்.
எது சரி எது தவறுன்னு உனக்கு தெரியும். உன் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு சரியா நடந்துக்க.
காட்சி 6. பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் வரையறையை எதிர்த்து கையில் கொடியுடன் போராடிய குமரன். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
அடே நில்லுங்கள், உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் அறிவில்லையா?
என்ன குமரா, ஆணவத்தில் ஆடுகிறாயா?
இல்லை, உங்கள் அதிகார வர்க்கம் ஒழிய வேண்டும் என்ற ஆசையில் ஆடுகிறோம்.
பேச்சிலே திமிர் தலைவிரித்து ஆடுகிறதே.
திமிரில்லை, என் நாடும் என் நாட்டு மக்களும் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தின் வெளிப்பாடு.
அதிகாரத்தில் உள்ளவர்களை எதிர்த்து பேசுவது குற்றம்.
எது குற்றம்? நின்றால் குற்றம், நடந்தால் குற்றம் என்று சொந்த மக்களை தடியால் அடித்துக் கொள்ளும் உங்களைப் போல் துரோகிகள் இந்த பாரதி நாட்டில் பிறந்தது உடையவா பெரிய குற்றம்?
குமரா, இது எங்க பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் பழக்கம்.
அப்படியானால் இதை கிழித்தெறிவது எங்கள் வழக்கம்.
போதும், இதை இத்தோடு நிறுத்திவிடு.
ஏழை மக்களை ஏழெடுத்தும் பார்க்காமல் எட்டி தள்ளுகிறதே உங்கள் மதிப்பிற்குரிய பிரிட்டிஷ் அரசாங்கம். அதை நிறுத்தச் சொல்லுங்கள், நாங்கள் நிறுத்துகிறோம். பாரபட்சம் பார்க்காமல் போராட்டக்காரர்களை சுட்டு போடுகிறதே உங்கள் வெறி பிடித்த மதிப்பிற்குரிய பிரிட்டிஷ் அரசாங்கம். அதை நிறுத்தச் சொல்லுங்கள், நாங்கள் நிறுத்துகிறோம்.
அதிகாரத்தில் இருப்பவர்களின் உத்தரவை கடைபிடிப்பது எங்கள் கடமை.
அப்படியானால் எங்கள் விடுதலையை திருப்பி கேட்பது எங்கள் உரிமை. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
குமரா, நீ அளவுக்கு மீறி பேசுகிறாய்.
உங்கள் அடக்குமுறையின் அளவு மீறியதால் தான் பேசுகிறோம்.
என் கோபத்திற்கு எல்லை உண்டு குமரா. ஒழுங்கா கேட்கவில்லை எனில்.
இல்லையெனில் கொன்று விடுவாயா? இதற்கெல்லாம் 5 நாள் உங்களுடன் போராட முடியுமா? நாட்டுக்காக போராடி இருந்தால் அது எனக்கு பெருமை.
காட்சி 7. திருப்பூர் அரசு மருத்துவமனையில் உயிருக்காக போராடிக் கொண்டிருக்கும் குமரனின் கடைசி வார்த்தைகள்.
ஐயா ஐயா, குமரனுக்கு என்ன ஆச்சுங்க ஐயா?
குமரனுக்கு நீங்க யார்?
நான் குமரனின் தந்தை ஐயா. இது குமரன் மனைவி ராமாயி.
ஓ, அப்படியா? குமரனுக்கு மண்டையில் பலத்த காயம் ஏற்பட்டதால் எவ்வளவு சிகிச்சை அளித்து பார்த்தேன், பயன்படவில்லை. கண் கலங்காதீர்கள், நீங்கள் அவரை பற்றி கர்வப்பட வேண்டிய நேரம். அவர் நாட்டுக்காக தான் போராடி உள்ளார். அவர் கொஞ்ச நேரம்தான் உயிரோடு இருப்பார்.
குமரா, என் மகனே.
என்னை பற்றி கொஞ்ச நாச்சும் யோசிச்சு பாத்தீங்களா? ஐயோ, இப்படி ரத்தம் வழிகிறதே கடவுளே, இத பாக்குறதுக்கா என்ன இன்னும் உயிரோட வச்சிருக்க? எப்படியாவது இவரை காப்பாத்து முருகா.
என்னை மன்னித்து விடுமா. அப்பா, நான் தான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் அல்லவா, உங்கள் மகன் போனால் வெறும் பேச்சு பொருளாக போக மாட்டான் என்று. பார்த்தீர்களா, தீப்பொறியாக செல்லப் போகிறேன்.
நீ சாதாரண தீப்பொறி அல்ல குமரா, அனைவரின் மனதிலும் பெரிய காட்டு தீ போல இருக்கிறாய். மனதை தளர விடாதே.
பார்த்தீர்களா அப்பா, என் கையில் இருந்தும் இந்த கொடி இறங்கவே இல்லை.
குமரா, என் மகனே, குமரா.
நீங்கள் இல்லாத இந்த உலகத்தில் நான் எப்படி இருக்கப் போகிறேன்?
மகனே, என்னை விட்டு சென்று விட்டாயா? குமரா, குமரா.
அழுகாதீங்க, அழுது என் நண்பனை துன்பப்படுத்தாதீங்க. அவன் உடல் மட்டும்தான் உறங்கி கொண்டிருக்கு, அவன் உயிர் நம் நாடு தேசிய கொடை பறந்து கொண்டிருக்கிறது. கொடியாத்த குமரன் வாழ்க!
கொடியாத்த குமரன் வாழ்க!
வாழ்க! கொடியாத்த குமரன் வாழ்க!
இத்துணை இன்னல்களிலும் இழந்தது அவரது உயிர் மட்டும்தானே தவிர சுதந்திர சிந்தையையும் புரட்சி வேட்கையையும் அவன் ஒரு நாளும் இழக்கவில்லை என்பதை நினைவு கூர்வோம். அவரது உடல் மட்டுமே மாய்ந்ததை தவிர உயிர் சுதந்திரம் என்ற பெயரில் நம் அனைவரின் தோள்களிலும் பொறுப்பாக இருக்கிறது. அவற்றை கவனமாக பயன்படுத்துவோம். எனவே நாட்டிற்காக தன் இன்னுயிரை நீத்த போராடி இழந்த அத்தனை தியாகிகளுக்கும் எங்கள் நாடகம் ஒரு சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.